பார்வதீபதையே ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். நமது 12 திருமுறைகளிலிருந்து திருஞான சம்பந்தரால் அருளப்பட்ட விநாயகருக்கு விநாயகர் துதி என்றே பொருள்பட்டு விநாயகர் துதிக்காகவே பாடக்கூடிய ஒரு தேவார திருப்பதிகம் உண்டு. அப்பதிகத்தை தினந்தோறும் பாராயணம் பண்ணுவதன் மூலம் நமது கல்வி அறிவு ஓங்கி விளங்கும். குழந்தைகள் கல்வி அறிவு பெற தினந்தோறும் இப்பதிகத்தை பாராயணம் செய்வதன் மூலம் அவர்களுக்கு நல்ல ஞாபக சக்தியும் நல்ல படிக்கும் திறனும் உண்டாகும் என்பதே திண்ணம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அங்கமும் வேதமும் ஓதும் நாவரந்தன நாளும் அடிபரவ. அங்கமும் வேதமும் ஓதும் நாவரந்தனர் நாளும் அடிபரவ. அங்கமும் வேதமும் ஓதும் நாவரந்தனர் நாளும் அடிபரவ. மங்குள் மதித்தவள் மங்குள் மதித்தவள் மாடவீதி மருகள் நிலாவிய மைந்த சொல்லா. மங்குள் மதித்தவள் மாடவீதி மருகள் நிலாவிய மைந்த சொல்லா. செங்கையலார் புனல் செல்வம் மல்கு சீர்குள் செங்காட்டம் குடியதனுள் செங்கையலார் புனை செல்வம் மைகு சீர்குள் செங்காட்டம் குடியதனுள் கங்குள் விலங்கு ஏறி ஏந்தியாடும் கங்குள் விலங்கு ஏறி ஏந்தி ஆடும் கணபதி சரம் காமுறவே கங்குள் விலங்கு ஏறி ஏந்தி ஆடும் கணபதி சரம் காமுறவே கணபதி சரம் காமுறவே. ஆம். திருச்சிற்றம்பலம்.